அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் வாழைக்காய் மீன் பொரியல் ரெசிபி செய்ய போகிறேன். ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் வாழைக்காயை இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையானது மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், நல்ல மிளகு, ஜீரகத்தூள், காயப்பொடி, உப்பு, சிறிதளவு உப்பு இவ்வளோ போட்டு தயார் பண்ண போகிறேன். சிறிதளவு உப்பு போடுறேன். சிறிது மஞ்சத்தூள், நல்ல மிளகு, ஜீரகத்தூள், இந்த மெத்தடில் பொரித்தா நல்லா டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும் பார்த்துடுங்க. காயத்தூள், சிறிது காயத்தூள் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். வாயு தொல்லைகள் இருக்காது பார்த்தீங்களா, அதனால தான். நல்லா மீன் பொரியல் மாதிரி இந்த ரெசிபி நல்லாயிருக்கும் பார்த்துடுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மசாலா தடவி ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சுட்டேன்னா அதில் நல்லா அருமையாக பிடிச்சிக்கிடும். வாழைக்காய் மீன் பொரியல். நல்ல மிளகு சேர்றதுனால அதில் கொஞ்சம் சுவை கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்ல மிளகு, சீரகம், காயப்பொடி, காயத்தூள் இதை ஆட் பண்ணி சேர்த்தா நல்லா சுவையாக இருக்கும். வாயு தொல்லையும் வராது. இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுனால. இப்பொழுது பொறுத்து எடுப்போம்னா வாழைக்காய் மீன் பொரியல். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சுவை கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். நான் அதாவது இன்றைக்கி நான் சேர்க்கலை.
வாழைக்காய் மீன் பொரியல் ரெடி. சாப்பிடலாமே. அன்பு உறவுகளே, நெஞ்சங்களே, வணக்கம்.